ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒண்ணு சிவன், இன்னொன்னு சக்தி வழிபாடுன்னு இருக்குங்க. சிவனுக்கு அபிஷேகம், சிவ வழிபாடு போய் பாருங்க, அபிஷேகம். சக்திக்கு சாந்தம்ங்க, சொற்கள் சாந்தம். எங்கே நல்ல சொல் இருக்கிறதோ, எங்கே ஒரு பெண் அமைதியாக இருக்கிறாளோ அந்த சூழல் சுபிக்ஷமாக இருக்கும். இவ்வளவு பெண்கள் அறத்தோடு இல்லறத்தோடு அமைதியான மனநிலையோடு ஒரு இயக்கத்திற்குள் இணைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் அந்த இயக்கத்தையும் பாராட்டுகிறேன், உங்களையும் நான் பாராட்டுகிறேன். இவ்வளவு மன ஆற்றல், இவ்வளவு தெளிவு, இவ்வளவு மன அழுத்தங்கள் இல்லாத ஒரு வெளிப்படையான சூழலில் வாழக்கூடியவர்கள், அடுத்தவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்று தினந்தோறும் பிரார்த்திப்பவர்கள். இங்க சேலத்துக்கு மத்தியில ஒரு ஒரு வயல்ல சோளம் போட்டுட்டு இருந்தாங்க. அவர் அன்னைக்கு அவார்டு வாங்கினார். அந்த நண்பரை நான் சந்திச்சேன். அவர்கிட்ட நான் கேட்டேன், எப்படி அஞ்சு வருஷமா அவார்டு வாங்கிட்டே இருக்கிறீங்க, உங்க சோளத்துல அப்படி என்ன இருக்குதுன்னு. அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க, என் சோளத்துல ஒண்ணும் இல்ல, என் நிலம் இருக்கிற பக்கத்துல முக்கிய முக்கியமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டயாமீட்டருக்கு நிறைய நிலங்கள் இருக்கு. அந்த நிலங்களுக்கெல்லாம் நான் இந்த சோள விதையே கொடுக்குறேன். நீங்க அந்த நிலத்துக்கு விதையை கொடுத்தீங்கன்னா உங்க நிலம் எப்படி நல்லா ஆகும்னா, அதை நான் உங்களுக்கு சொல்றதுக்காக தாங்க நான் வந்திருக்கிறேன், அதனால தாங்க நான் அவார்டு வாங்குறேன்னாரு. எப்படின்னு கேட்டேன். பக்கத்து நிலம் பழுதாக இருக்கின்ற பொழுது உங்கள் நிலத்தின் பயிர் சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை. எப்பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற நிலம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ உங்கள் நிலமும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பராசக்தி டைலாக் ஒண்ணு சொல்லும்ல, என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது. வாழ்க வையகம் என்று சொன்னால், வாழ்க வளமுடன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களோடு சேர்ந்து நானும் வளம் பெறுகிறேன், உங்களோடு சேர்ந்து என் சூழலும் வளம் பெறுகிறது. நான் ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த ஆற்றலால் என்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒரு குருவிடத்தில் ஒருவன் கேட்டான், ஐயா நான் யோகா செய்கிறேனே, மகிழ்ச்சியாக இருப்பேனா? ஐயா சொன்னார், நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நாம் மன அமைதியாக இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மன அமைதி தானாக வந்து சேரும் என்பதுதான் சூட்சுமம். ஒருத்தர்